சீரியஸ்லி இந்த மாதிரி ரூட்டை யாருமே ட்ரை பண்ணிடாதீங்க. இங்கே பாருங்கள், ரயில் என்ஜின்களோட தாத்தா நிற்கிறாருங்க. ரயிலே இல்லாத ஊருக்கு ஒரு ரயில் பயணம் போகலாமா? எல்லாருக்கும் இயர்லி குட் மார்னிங் மக்களே. ரைட் நோ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா சோமனூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்கோம். இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நாமக்கல் தான் நம்ம வந்து ட்ரை பண்ண போகிறோம். கிளைமேட்டை பார்த்தீங்கன்னா சூரியனே தெரியலங்க. ஸோ அந்தளவு பார்த்தீங்கன்னா மோடம் போட்டிருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து நாமக்கல் பார்த்தீங்கன்னா பஸ்ஸும் சரி ட்ரெயினும் சரி ரொம்பவே லோவாக தாங்க இருக்குது. ஏன் ட்ரெயின் சுத்தமாகவே கிடையாது. பஸ்ஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ், அப்படி இல்லைன்னா முக்கால் மணி நேரத்துக்கு ஒரு பஸ் தாங்க இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ட்ரெயினே கிடையாது. பட் ஒரு கனெக்டிங் ட்ரெயின் மூலியமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் வரைக்கும் போக போகிறாங்க. அது சக்ஸஸ் ஆகுதா இல்லையா அதுதான் இந்த விளாகேவும். இதுதாங்க சோமனூர் ரயில்வே ஸ்டேஷன். ரெண்டு பிளாட்ஃபார்மு, ரெண்டு லூப் லைனு, ரெண்டு மெயின் லைனு அப்படியே ஓடிட்டு இருக்கோம் இந்த ஊர். உள்ளே அரைவேடு இருந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலேருந்து பாலக்காடு டவுன் வரைக்கும் போகிற வண்டிங்க. இவன்லாம் பார்த்தீங்கன்னா ஓவர் ஸ்லாட் டைமில் ரன் ஆகிறான். எட்டு நாற்பதாச்சு, நம்மால் வர வேண்டிய டைமு. ஆனால் யார் வரான் பாருங்க. மெமோ வண்டி ஓவர்டேக் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்லேருந்து திருவண்ணாமலை சென்ட்ரல் போகிற சபரிங்க. கோயம்புத்தூர்லேருந்து நாமக்கல் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கரூர் ஜங்ஷன் போய் அங்கேருந்து பார்த்தா கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்குங்க. போய் கனெக்ட் பண்ண முடியுமா என்னன்னு தெரில. பட் நான் இங்கே சூஸ் பண்ணிக்க வண்டி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து நாகர்கோவிலுக்கு டெய்லி ரன் ஆகிற மார்னிங் எக்ஸ்பிரஸ் தான் நானே ட்ரை பண்ண போகிறேன். இந்த வண்டி ஆன் டைம் போச்சுன்னா அடுத்து நமக்கு வந்து ஆஃப் அன் ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாமக்கலுக்கு வண்டி இருக்குது. பட் இவன் ஆன் டைம் போகிறானா டிலேவாக போகிறான்னு தெரில. ஏன்னா ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினை பிரித்து மேய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டெ திண்டுக்கல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓவர் ஸ்லாட் டைம் இருக்குது. அதனால் டிலேவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் நேற்று வரைக்கும் நல்லா செக் பண்ணி பார்த்தேன், டிலேவாக தான் போயிட்டு இருந்தார். முடியுமா முடியாதா ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்மளோட பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சரியான மழைங்க இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. வண்டி ஏறினா எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கி நினைக்கிறேன் நான். தூரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளால் பார்த்தா உள்ளே என்ட்ரி ஆகிட்டு இருக்காரு சோமனூர் ஜங்ஷனுக்கு. ஒரு பத்து நிமிஷம் டிலே வந்துட்டு இருக்காருங்க. டிலேலாம் பெரிய விஷயமே இல்லை. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் ஸ்லாட் டைம் ஓவராக இருக்குது. ஒரு பக்கம் மழை பெய்யுது, அதான் பிரச்சனையாக இருக்குது நமக்கு. செம்ம கெத்தாக என்ட்ரி ஆகல. அதில் சோமனூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி கிளம்பிடுச்சுங்க. இந்த கோயம்புத்தூர் திருப்பூர் இருக்கு இல்லையா, இந்த இடையில கிடைக்கிற ஒரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேசஞ்சர் ட்ரெயின் memu ட்ரெயின் எதுவுமே கிடையாது. இந்த எக்ஸ்பிரஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா ஹால்ட்டுமே கொடுத்து வண்டி நிப்பாட்டி அனுப்புகிறாங்க. மேபி இது ஒரு காலையில் மக்கள் வந்து கோயம்புத்தூர் திருப்பூர் போகிறதுக்காக கூட இருக்கலாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா தலைவன் வந்து திருப்பூர் வரைக்கும் பேசஞ்சரு, அதுக்கப்புறம் எக்ஸ்பிரஸ்ஸு, அப்படி தான் அவர் வந்து ரன் ஆவார். நம்மளை இப்போ கிராஸ் பண்ணி போகிறது வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து மங்களூர் சென்ட்ரல் வரைக்கும் போகிற எக்ஸ்பிரஸுங்க.
இல்லை அண்டர்சோடு செகண்ட் கிளாஸு, அதுவும் போக பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் கிளாஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதனால பார்த்தா எல்லாரும் ஏறி போச்சு தூங்கிட்டு இருக்காங்க. நான் உள்ளே என்ன பார்த்தேன், உட்கார சீட் இருக்கோ இல்லை எல்லாத்துலேயுமே வந்து ஆள் போட்டு தூங்கிட்டு இருக்காங்க. நானும் பார்த்து உங்கள் சீட்டை போட்டு வச்சேன். நமக்கு தூங்குற டைம் இல்லை, ஏன்னா கரூர் தானே இறங்கி போகிறோம். அதனால பார்த்தீங்கன்னா உட்காந்து போவேன். நேரத்துக்கு அப்பர் பெர்த்தா சொல்லிட்டு இருக்கேன். நமக்கு எப்போ அப்பர் பெர்த் தான் முக்கியம். கோச்சை கவர் பண்ணலான்னு பார்த்தேன், ஆனால் வாய்ப்பே இல்லைங்க. என்ன பண்ணுறது?
திருப்பூர் என்ட்ரி ஆயிடுச்சுங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் போகிற மெமு ஒருத்தர் இருந்தார். அவர் கவர் பண்ணலான்னு பார்த்தேன். குறுக்க இந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி கூச் வண்டி நிப்பாட்டி போட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியல, அப்படி விட்டாச்சுங்க.
திருப்பூர் வந்து நம்ம கிளம்பியாச்சுங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டாப் வந்து ஊத்துக்குளி இங்கே இருக்குங்க. நம்ம வண்டி வேறு எக்ஸ்பிரஸ் இல்லையா? எக்ஸ்பிரஸ்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு ஸ்டாப் கொடுப்பாங்க. திருப்பூர்லேருந்து ஈரோடு வரைக்கும்னா ஊத்துக்குளி ஈக்குவல் தான் ஸ்டாப் கொடுத்துருக்காங்க இந்த வண்டிக்கு. நம்ம பயணத்தை ஆரம்பிக்கும்போது பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு இல்லையா இந்த கோயம்புத்தூர் ஏரியா சைடு. ஆனால் அந்த திருப்பூர் வந்து பார்த்தீங்கன்னா மழையே பெய்யலைங்க. அப்படியே கொஞ்சம் மோடமாக தான் இருக்குது. பட் மழை எதுவுமே இங்கெல்லாம் பெய்யவே இல்லை பார்த்த வரைக்கும்.
ஊத்துக்குளி ஸ்டேஷன் அரைவ் ஆகி அப்படியே டிபார்ச்சர் ஆகிட்டு இருக்குங்க. டிபார்ச்சர் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ரயில் இன்ஜினோட தாத்தா நின்றுட்டு இருந்தார். எத்தனையோ மாடல் இன்ஜின் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை போட்டு அடி அடின்னு அடிச்சு தான் இருக்காங்க. அதாவது இந்த வண்டியை பார்த்தா லோடு ஏற்றிட்டு இருந்தாங்க. அதாவது தண்டவாளத்தில் இருக்கிற அந்த சிமெண்ட் கல் இருக்கு இல்லையா, அதுதான் லோட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எங்கே போகுது என்ன ஏதுன்னு தெரில. அந்த மிஷினுங்களாம் இருந்துச்சு, எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரில. சீரியஸ்லி இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தயவுசெஞ்சு எனக்கு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் இது என்ன ஏதுன்னு, சரிங்களா? நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதை பற்றி நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணணும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லியா நீங்கள் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கப்பா இதை பற்றி. விஜயமங்கலம் ஸ்டேஷனை ஸ்கிப் அடிக்கிறாங்க. இங்கே லூப் லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து ஜோக்பானி வரைக்கும் போகிற அம்ரித் பாரத்தோட எம்டி ரேக்கை வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. என்னன்னு தெரியல, ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இடம் இல்லை போலன்னு நினைக்கிறேன். அதனால் இங்கே வந்து லூப் லைனில் போட்டு வச்சிருக்காங்க இந்த வண்டியை. ஈரோடு ஜங்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ரீச் ஆகிட்டோங்க. பட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்முக்காக நான் வந்து வெயிட் பண்ணிருக்கேன் வெளியே. இன்னும் ஒரு கிலோமீட்டருக்கு ஈரோடு போகிறதுக்கு. சிக்னல் கிளியர் ஆனதுமே பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்தா உள்ளே விட்றாங்க ஈரோடு ஜங்ஷனில். நம்ம வண்டியை பார்த்தா உள்ளே விட்டுட்டு இருக்காங்க. ஈரோடு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம நெருங்கிட்டோங்க. இங்கே நமக்கு வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் வேலை இருக்குது. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து நாகர்கோவில் போகும்போது சரி, நாகர்கோவிலேருந்து கோயம்புத்தூர் வரும்போது சரி, என்னன்னே தெரியல. இந்த ஈரோட்டில் வந்து பார்த்தோன்னா இன்ஜினை வந்து பார்த்தா பிரித்து மேய்ஞ்சிருக்காங்க. அதாவது ரெண்டு இன்ஜினை கொண்டு வந்து ஒரு இன்ஜினாக மாட்டுறாங்க, இல்லை ஒரு இன்ஜினாக வந்துச்சுன்னா ரெண்டு இன்ஜினாக மாட்டுறாங்க, என்னன்னு தெரில. பட் நமக்கு வந்து பார்த்தா இங்கே ஈரோட்டில் கொஞ்சம் இன்ஜின் வேலைகள் இருக்குது. இங்கேருந்து பார்த்தா ஒரு அரை மணி நேரம் டிலேவாக தான் கிளம்புவோம். நம்ம வண்டியை பிடிக்க முடியுமா முடியாதா என்ன சத்தியம் தெரியல.
பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்னென்னு நான் சொல்கிறேன். எனக்கு பிடிச்ச இன்ஜின் தனியாக நிற்கிறாங்க, டபிள்யூபி ஃபோர். தனியாக நின்னாலும் கெத்தாக தான் நிற்கிறாங்க தலைவன், நம்மளை மாதிரியே. அப்புறம் இந்த பக்கம் இருக்க யாருன்னு தெரியுமா? ஈரோட்லேருந்து டெடிக்கேட்டாக ரன் ஆகிற வண்டி சென்னைக்கு ஏற்காடு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒருத்தன் தாங்க ஐசிஎஃப்ல ரன் ஆகுறான், மற்றவனெல்லாம் பார்த்தா எல்ஹெச்பி மாற்றி விட்டாங்க. என்ன பண்ணுறது? ஐசிஎஃபோட மெமரிஸ் ஒன்று வேணும்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா இந்த ஏற்காடு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் வந்து பார்த்தா ட்ராவல் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. செம வண்டி, அடித்து பிரித்து மேய்ந்து போவான். ஸ்பீடெல்லாம் தரமாக இருக்கும் இந்த வண்டிக்கெல்லாம். ஈரோட்டில் நம்ம பிளாட்ஃபார்ம் நம்பர் த்ரீல அரைவ் ஆகிட்ருக்கோங்க. பிளாட்ஃபார்ம் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டிகர்லேருந்து மதுரை போகிற சூப்பர் ஃபாஸ்ட் வந்து பார்த்தா லோக்கோ ரிவர்ஸ்க்கு நின்றுருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் ஃபோரில் ஜோலார்பேட்டிலேருந்து ஈரோடு போகிற பேசஞ்சர் வந்து அரைவ் ஆகிட்டு இருக்குங்க. பிளாட்ஃபார்ம் ஒன்றில் பார்த்தீங்கன்னா பாலக்காடு டவுன்லேருந்து திருச்சி போகிற எக்ஸ்பிரஸ் வந்து அரைவ் ஆகிட்டு இருக்குங்க. ஈரோட்லேருந்து டிபார்ச்சர் ஆகிட்டு இருக்கோங்க. அப்படியே ஈரோடோட அவுட்டர் வந்து கவர் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தேன். குறுக்க அந்த கோச் பண்ண மாதிரி கூச்சி வண்டியை உள்ள விட்டாங்க. அதனால ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே ஈரோட்டில் பேரலல் டிபார்ச்சரை பாருங்க. இவர் வந்து டபிள்யூஏஜி நைன், அங்கிட்டு ஒரு பூட்ஸ் போகுது இல்லையா, அவன் வந்து பார்த்தா டீசல் லோக்கோ, அதாவது டபிள்யூஏடிஜி அவர், டபிள்யூஏடிஜி ஃபோர் அவர். அந்த டபிள்யூஏஜி நைன் இருக்கு இல்லையா, அவன் வந்து பார்த்தா நேராக சேலம் வழியாக பார்த்தா உள்ளே போயிட்டுருக்காரு அங்கிட்டு சேலத்துக்கு. நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு ரைட்டு எடுத்து அதே பார்த்தா கரூர் போயிட்டுருக்கோங்க. ஆனால் நம்ம ஈரோடுக்கு வந்து ஒம்பது ஐம்பத்தஞ்சு வந்து பத்து மணிக்கு வெளியே போனோம். ஆனால் நம்ம பத்து பதினஞ்சுக்கு உள்ளே வந்து பத்து ஐம்பத்தஞ்சுக்கு வெளியே போகிறோம். சரிங்களா? நம்ம கரூரில் இறங்கி கரூரில் வந்து நமக்கு அடுத்த வண்டி பார்த்தோன்னா பதினொன்று நாற்பத்தஞ்சு. அவன் வந்து பார்த்தா மயிலாடுதுறையிலேருந்து சேலம் போகிற மெமு எக்ஸ்பிரஸ். இப்போ என்ன பிரச்சனைனா நமக்கு பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு அடுத்த வண்டி, ஓகேங்களா? இப்போ மணி வந்து பதினொன்று ஆச்சு. இப்போ நம்ம வந்து அறுபத்தஞ்சு கிலோமீட்டரை மூணு ஹால்ட்டு நின்று எடுத்து நாற்பது நிமிஷத்தில் பார்த்தா நம்ம வந்து கரூர் போய் ரீச் ஆகணும். அதாவது அறுபத்தஞ்சு கிலோமீட்டரை நாற்பத்தஞ்சு நிமிஷம் கவர் பண்ணால் மட்டும் தான் நம்ம பார்த்தோன்னா போய் வண்டியை பிடிக்க முடியும். இப்போ வண்டியை பிடிக்க முடியுமா பிடிக்க முடியாதா, அதான் இங்கே கேள்வி. என்னை பொறுத்தவரை பிடிக்க முடியாது. இவனுக்கும் சில டைம் ஓவராக இருக்குது. திண்டுக்கல் இப்பயே இவ்வளோ டிலேவாக போகிறான்ல, அதுவும் இல்லாமல் பார்த்தா திண்டுக்கல் போயிட்டு பிஃபோராகவே போயிடுவான், ஒரு மணிக்கே போயிடுவான் திண்டுக்கலுக்கு. அங்கே போய் அரை மணி நின்று அதுக்கப்புறம் தான் அவன் ஆன் டைம் எடுத்தானா ஒன்றரை எடுப்பான். ஓவர் ஸ்லாட் டைம். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை பிடிக்கிறதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இல்லைப்பா. ஈரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஜங்ஷன் சொல்லுவாங்க. ஏன்னு சொல்லி பார்த்தோன்னா ஈரோட்டில் சேலத்துக்கு தனி பாதையும், கரூருக்கு தனி பாதையும், கோயம்புத்தூர் தனி பாதையும் பார்த்தீங்கன்னா இப்படி மூணு பாதையும் பிரியுது. இந்த மூணு பாதையில வந்து பார்த்தீங்கன்னா ரயில் சந்திக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு வந்து ஜங்ஷன் சொல்லுவாங்க ஈரோடை.
இந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்த்தா ரெண்டுலேருந்து மூணு ஸ்டாப் கொடுப்பாங்கன்ட்டு. அதேமாதிரி ஈரோட்லேருந்து கரூர் வரைக்குமே பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு மூணு ஸ்டாப் கொடுத்துருக்காங்க. பாசூர், கொடுமுடி, புகழூர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாசூர், கொடுமுடி கடந்துட்டோம். இன்னும் நமக்கு இருக்க ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா புகழூர் மட்டும்தாங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நெருங்கிடுச்சு, பதினொன்றரை ஆயிடுச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் டைம் இருக்குது. அதுக்குள்ளேயும் நம்ம பார்த்தா கரூர் போய் ரீச் ஆனால் மட்டும்தான் நம்மளால் நாகர்கோவில் வண்டியை பிடிக்க முடியும். இல்லைன்னா அவ்வளோதான், முடியாது. இப்போதைக்கு என்னையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சுத்தமாக முடியாது. நம்ம உள்ளே விட மாட்டாங்க. அதாவது அந்த நாமக்கல் வண்டி உள்ளே வந்து வெளியே போனதுக்கப்புறம் தான் நம்ம வண்டியை பார்த்தா கரூருக்குள்ளேயே விடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி சரி வெயிட் பண்ணி பார்க்கலாங்க, முடியுதா முடியலையான்னு அப்படின்ட்டு. எங்கள் ஈரோடு ஜங்ஷன் வந்து பார்த்தா சீரியஸ்லேயே இன்ஜினை மாற்றி வச்சுருக்காங்க. நான் வந்து வண்டி ஏறும்போது பார்த்தா டபிள்யூபி செவன் போட்ட ரெண்டு இன்ஜின் தான் ஏறி வந்துச்சு. அதாவது ஸ்டேஷனுக்குள்ளே வரும்போது பார்த்தா ரெண்டு இன்ஜின் போட்டு தான் வந்துச்சு. ஆனால் இங்கே ஈரோட்டில் வந்து பார்த்தா லோகோவில் வந்து மாற்றிருக்காங்க. லோகோ மாற்றும்போது பார்த்தா டபிள்யூஜி நைன் போட்டு தான் அங்கே வந்திருக்கு. இப்போ தான் ஒரு டேர்னிங்கில் பார்த்தேன். நான் ஏதோ ஒரு டபிள்யூபி செவன் கழட்டி வச்சுட்டு ஒன்று வச்சு ரன் பண்ணான்னு நினச்சேன். பட் ஆனால் அந்த ரெண்டு இன்ஜினுமே கழட்டிட்டு இப்போ வந்து பார்த்தா டபிள்யூஜி நைன் போட்டு ரன் பண்ணுறாங்க இந்த வண்டியை. டைம் வந்து பார்த்தா நோட் பண்ணியிருப்பீங்க. நம்ம இப்போ தாங்க புகழூருக்குள்ளே வந்து பார்த்தா அரைவாகி டிபார்ச் ஆகிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மால் வந்து பார்த்தா கரூர் ஜங்ஷனில் அரைவ் ஆகிட்டார். இப்போ அவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து வெளியே போயிடுவார். அவருமே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் டிலேவாக தாங்க வந்திருக்கான். பட் இருந்தாலும் நம்மளால் பிடிக்க முடியாது. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்துருவாங்க. பட் நம்ம வந்து போய் சேரக்கு எப்படியும் ஒரு பன்னெண்டு பத்து அந்த மாதிரி ஆகிடும். அதனால் அவ்வளோதான், சோலி முடிஞ்சுச்சு. இந்த கோயம்புத்தூர் நாமக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் யாரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. ட்ரை பண்ணுறதா இருந்தால் பேக்கப் பிளான் வச்சுட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். மற்றபடி இந்த வண்டியை மட்டும் ட்ரை பண்ணி யாரும் வராதிங்க. ஆக்சுவலாக நான் என்ன பிளான் போட்டேன்னா, கோயம்புத்தூர் நாகர்கோவில் வண்டி இருக்கு இல்லையா, காலையில் அங்கே கோயம்புத்தூர் எட்டு மணி எடுப்பாங்க. கரூருக்கு வந்து பார்த்தா பதினொன்று இருபது தான் போய் சேரணும். அந்த வண்டி கரூருக்கு பதினொன்று இருபது தாங்க போய் சேரணும். இது தாங்க டைமிங்கு. ஆனால் நம்ம வண்டி பார்த்தோன்னா பன்னெண்டு மணிக்கு போகுது. அதாவது ஈரோட்டில் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் லோக்கோ பார்த்தீங்கன்னா மாற்றி அமைக்கிறாங்க. ஏன் என்னன்னு தெரில. அந்த லோக்கோ மாற்றி அமைக்கிறனால பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி பார்த்தா டிலேவாக போகுது. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தா எல்லா நேரமும் டிலேவாக தாங்க போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஆல்மோஸ்ட் பதினொன்று முக்கால் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து வெளியே கிளம்பிடுறான். ஆன் டைம் வந்து கிளம்பிடுறான் அந்த வண்டியுமேவும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கோயம்புத்தூர் நாமக்கல் பிடிச்சி நீங்கள் வந்து நாமக்கல் போகிற வந்து வேஸ்ட்டு. மேபி நீங்கள் ட்ரெயினில் தான் போகணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் சேலம் ட்ரை பண்ணுங்கள். சேலத்தில் போய் அப்படியே நீங்கள் நாமக்கல் வர்றது பெட்டரு. மேபி அங்கிட்டும் மெமு ட்ரெயின் பார்த்தா அவ்வளோவா இல்லை. காலையிலையும் சாயங்காலம் தான் மெமு ட்ரெயின் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இடையில இடையில எக்ஸ்பிரஸ், சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், அதுவும் பார்த்தா ரெகுலராக ரன் ஆகிறது கிடையாது. வீக்லி வண்டி அந்த மாதிரி தான் ரன் ஆகும். மேபி அந்த டைம் பார்த்துட்டு நீங்கள் வந்து சேலம் போய் அப்படி நாமக்கல் போகிறதா போங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பஸ்ஸே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுவும் பார்த்தா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ் தான் இருக்கும் கோயம்புத்தூர் நாமக்கலுக்கு, சரிங்களா?
ஆல்மோஸ்ட் கரூர் ஜங்ஷன் பார்த்தா ரீச் ஆகிட்டுங்க. அங்கே ஒருத்தர் வேப் ஃபோரில் நிற்கிறாரு. அவர் வந்து பார்த்தா நாமக்கல் வழியாக சேலம் போகிற வண்டி தான். பட் என்ன, அவர் ஈவினிங் ஆறு பத்துக்கு எடுப்பாங்க அந்த வண்டியை. நம்மால் இப்போ கிளம்பி போயிட்டாப்புல. அங்கே நிற்கிற வண்டியெலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கப்பா. டைம் இப்போ தான் பன்னெண்டே ஆகுது. இன்னும் ஆறு மணி நேரம் ஸ்டேஷன் நின்று சுற்றி தான் இருக்கணும். அதனால் தேவையில்லாத வேலை, அதெல்லாம் விட்டுருங்க. நம்மளால் கிளம்பி போயிட்டார். நம்ம ஜேர்னியும் பார்த்தீங்கன்னா ஃபெயிலாக போச்சு.